ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அங்கார சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, ஆடி மாதத்தோட தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய வழிபாடாக வந்துட்டு இருக்கு. எப்படி இந்த நாளில் வழிபாடு செய்யணும், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும், கோவிலில் வழிபாடு வந்து செய்யணும், என்ன பரிகாரம் வந்து செய்யணும் அப்படின்றத ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து கொடுத்துருந்தோம். இந்த பதிவை வந்து பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களோட பிடியிலிருந்து தப்பிச்சுக்க இந்த நாளில் நாம் விநாயக பெருமானுக்கு எந்த ஒரு மாலை போட்டு வழிபடணும், அது கூடவே இந்த நாளில் நம்ம வீட்டில் வந்து செல்வம் பெறுகிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கும் எந்த பொருட்கள் வந்து வாங்கணும், அதே மாதிரி நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க எந்த ஒரு மந்திரம் வந்து சொல்லி வழிபடணும் அப்படின்னு மூணு விதமான ஆன்மீக தகவல் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல விக்ன விநாயகா போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. நவகிரக தோஷத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு மகா சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமானுக்கு எந்த மாலை வந்து போடணும், அது குறித்த தகவலை முதலாவதா வந்து நாம தெரிஞ்சுக்கலாம். வருடத்துல வரக்கூடிய மற்ற சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நாம கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நாம அனைவருமே வந்து கடைபிடிக்கணும். காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்தா வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்ட பலனை நம்மளால பெற முடியும். அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு காலை ஆறு மணிக்கு உங்க வீட்டு பூஜை அறையில விநாயக பெருமானுடைய படத்தை சுத்தம் செய்து பொட்டு வைத்து பூக்களால அலங்காரம் பண்ணிக்கிறங்க. விநாயகருடைய சிலை இருந்தா அந்த சிலைக்கு கட்டாயமா பாலபிஷேகம் செய்து விநாயகருடைய சிலைக்கு அருகம்புல் சாத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தீபம் ஏற்றி விரதத்தை வந்து தொடங்கணும். விரதம் இருப்பது அப்படின்றது வழக்கம் போலதான். விரதம் அப்படின்றது அவரவருடைய உடல் சௌரியத்தை பொறுத்தது. சாப்பிடாம விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், அல்லது சாதம் சாப்பிடாம பல வகை பால் போன்ற பொருட்களை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். அது அவரவர் விருப்பம்தான். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்துல செய்யறது தான் வந்து சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு மேல சந்திரன் உதயமாகும் சமயத்துல உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு விநாயக பெருமானுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பிரசாதத்தை நிவேதினமா வைத்து விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காமித்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டு விநாயகருக்கு வைத்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். பூஜையின் போது உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய மந்திரம் ஏதாவது இருந்தா நீங்க அதை வந்து சொல்லலாம். இந்த பதிவோட இறுதியிலேயே நான் மந்திரமும் வந்து சொல்லியிருக்கேன், அந்த மந்திரத்தையும் நீங்க வந்து சொல்லலாம். பூஜையின் போது விநாயகர் முன்னாடி அமர்ந்து மனதார கொஞ்ச நேரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தும் வந்து தீரணும் அப்படின்னு விநாயகர் பெருமானுக்கிட்ட மனதார பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க. இது பொதுவா வீட்டுல செய்ய வேண்டிய வழிபாடு. நாளைய தினம் கோவில்ல காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு அபிஷேகம் வந்து நடக்கும். உங்களால விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய எந்த பொருளை வாங்கி தர முடியுமோ அந்த அபிஷேக பொருளை வாங்கி வந்து கொடுக்கலாம். உதாரணத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், இளநீர், தயிர், சந்தனம் இப்படிப்பட்ட பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. மாலை நேரத்துல எல்லா கோவில்களிலும் விநாயகருக்கு சிறப்பு ஆராதனை வந்து நடக்கும். அந்த சமயத்துல கோவிலுக்கு போய் விநாயகருடைய சன்னதியில் அமர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. குறிப்பா கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்டு இருக்கவங்க, புதிய முயற்சிகள்ல தோல்வி அடைகிறவங்க எல்லாருமே நாளைய தினம் விநாயகருக்கு அவரவர் கையால அருகம்புல்ல கட்டி மாலையா வந்து போடணும். இப்போது எனக்கு நேரமே சரியில்லை, எதை தொட்டாலும் தோல்வி, சண்டை, சச்சரவு, வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் கூட நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க விநாயகருக்கு தேங்காய மாலையா கட்டி நீங்க வந்து போடலாம். நீண்ட நாட்களா ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு வர்றீங்க, அந்த காரியம் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற பதிலே தெரியாம குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த நாள்ல விநாயகருக்கு ஒரே ஒரு சிதறு தேங்காய் உடைத்து தேங்காய் மாலையை விநாயகருக்கு கட்டி போட்டா உங்களுடைய குழப்பங்களுக்கு எல்லாம் நல்லதொரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஜாதக கட்டத்துல சந்திர பகவானால தோஷம் இருக்கிறவங்க, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, சனி பகவானால பிரச்சனை இருக்கிறவங்க அனைவருமே இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயக பெருமான ஒன்பது முறை வலம் வந்து தோப்பு கரணங்கள் போட்டு அருகம்புல் மாலை சாத்தி விநாயக பெருமானுடைய பாதங்களை இறுக பற்றிக்கிறங்க. எந்த கிரகங்களும் உங்களுக்கு தொந்தரவை வந்து கொடுக்காது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில விநாயகர் வழிபாடை கடைபிடிக்கிறவங்க அனைவருக்குமே கூடிய சீக்கிரத்துல நல்ல காலம் பிறக்கும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. அடுத்ததா மகா சங்கடகர சதுர்த்தி குறித்த இரண்டாவது தகவல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கடன் பிரச்சனையினால நீங்க வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க, வாங்கிய கடனுக்கு வட்டி கூட உங்களால திருப்பி தர முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க. அது கூடவே செவ்வாய் தோஷம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது, திருமணத்துல வந்து தடை இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாள்ல இங்க சொல்லக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கி வந்து உங்க வீட்டில வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த பொருட்களை வாங்கி கொண்டு போய் விநாயகர் கோவில்ல நீங்க தானமாகவும் வந்து கொடுக்கலாம். இதை வந்து செய்யறப்போ, அதுவும் குறிப்பிட்டு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நாம செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதுவும் குறிப்பிட்டு உங்களுக்கு கடன் சுமை இருந்தது அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதில் நினைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எல்லோராலும் பிள்ளையார்பட்டிக்கு போய் அந்த விநாயகரை தரிசனம் செய்து வழிபாடு வந்து செய்ய முடியாது. வீட்டில் இருந்தபடியே அந்த விநாயகரை மனதார நினைத்து இப்ப சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செய்து பாருங்க. வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு உண்டான நல்ல வழியை அந்த கடவுள் நிச்சயமா உங்களுக்கு வந்து காண்பித்து கொடுப்பார். முதல்ல கடன் தீர்வதற்கான பரிகாரத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ராகு கேதுவால ஜாதக கட்டத்துல தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை கசப்பாகத்தான் இருக்கும். அதோடு மட்டுமல்லாம கடனை கொடுக்கக்கூடியது கேது பகவான். இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நாளைய தினம் நீங்க பிள்ளையார்பட்டி விநாயகரை மனதார நினைச்சுக்கிட்டு ரெண்டு பொருளை வந்து வாங்கணும். ஒன்னு வந்து உளுந்து, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கொள்ளு. உளுந்து அப்படின்றது ராகுவுக்கு உரியது, கொள்ளு கேது பகவானுக்கு உரியது. இந்த ரெண்டு பொருளை வாங்கி சின்ன சின்ன கிண்ணத்துல கொட்டி பூஜை அறையில பிள்ளையாருக்கு முன்னாடி வைத்து வழிபாடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா ராகு கேது பகவானால் உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், கடன் சுமை அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்றது நம்பிக்கை. வீட்டுல விளக்கேத்தி விநாயகருக்கு அருகம்புல் போட்டு நீங்க செய்யக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டுல இந்த ரெண்டு பொருளை மறக்காம சேர்த்து வச்சுக்கிறீங்க. வழிபாடு செய்யறப்போ ஓம் பிள்ளையார்பட்டி விநாயகரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். இது முதல் விஷயம். கடன் பிரச்சனையில தவிக்கிறவங்க இதை வந்து கடைபிடிச்சு பாருங்க. இது மட்டுமல்லாம நாளைய தினம் வேறு எந்தெந்த பொருளை வாங்கினா சிறப்பு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து வாங்கலாம். துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்குரியது. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களும் இந்த துவரம்பருப்பை வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாம திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக வந்து காத்துட்டு இருக்கிறவங்களும் இந்த துவரம்பருப்பை வந்து வாங்கலாம். அது கூடவே வெல்லம் வாங்குறது இந்த நாள்ல வந்து சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு பொருளையும் வாங்கி நீங்க விநாயகர் கோயில்ல தானமா வந்து கொடுக்கறது இன்னுமே வந்து சிறப்பு. செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிறம் பிடித்தமானது அப்படின்றதுனால சிவப்பு நிற பூக்கள் வாங்குறதும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அரளிப்பூ வாங்கி நீங்க வந்து விநாயகருக்கு வந்து கொடுக்கலாம். கூடவே இந்த நாள்ல அம்மன் கோவிலுக்கு நீங்க குங்குமம் வாங்கி கொடுக்கறதும் நமக்கு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு மட்டுமல்லாம வீட்டுல நல்ல பிள்ளையார் படம் வாங்கணும், அழகான யானை பொம்மை வாங்கணும் அப்படின்னா கூட இந்த நாள்ல நீங்க வாங்கலாம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். விநாயகர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்துக்கு இடமே கிடையாது. மிக மிக எளிமையாக நீங்க எதை கொண்டு போய் வைத்து விநாயக பெருமான வழிபாடு செய்தாலும் அதை அவர் மனநிறைவோடு வந்து ஏத்துப்பாரு. எல்லா கடவுளுக்கும் இந்த விஷயம் பொருந்தும் அப்படின்னா கூட இதுல முதலிடத்தை பிடிக்கிறது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் தான். மிக மிக எளிமையான கடவுள். அவருக்கு நாம மூணு தோப்புக்கரணம் போட்டாவே வந்து போதும். உங்களுடைய வேண்டுதலை உடனடியா நிறைவேற்றி தருவதற்கு நம்பிக்கையோடு தும்பிக்கைநாதனை வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா தோல்வியே கிடையாது. அதுவும் மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல வழிபாடு செய்தா உங்களுக்கு தோல்வி அப்படின்றது உங்க வாழ்க்கையில் வரவே வராது. நம்பிக்கையோடு இங்க சொன்ன முறையில நீங்க வழிபட்டு பாருங்க. அடுத்ததா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்க இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல காலம் வந்து பிறக்கும்.
பொதுவா சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயக பெருமான வழிபாடு செய்தா துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். நவகிரக தோஷங்கள் வந்து விலகும். குறிப்பா வந்து சனி பகவானால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள், கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீரும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மாலை நேரத்துல நடக்கக்கூடிய பூஜையில வந்து கலந்துக்கிட்டு சந்திர தரிசனம் செய்தா மன தெளிவு வந்து கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். மற்ற தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்கு எத்தனையோ விதமான விரதங்கள் வந்து இருக்கு. ஆனா முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுடைய அருளை வந்து பெறுவதற்கும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நினைத்த காரியங்கள் நடக்கிறதுக்கு ஒரே ஒரு விரதம் தான் வந்துட்டு இருக்கு. அந்த விரதம் தான் சங்கடகர சதுர்த்தி விரதம். மாதந்தோறும் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்றோம். இது விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்துல வரும்போது அதை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நாம வந்து சொல்லுவோம். ஆனா இந்த வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடி மாதத்திலே இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வந்து வந்திருக்கு. சங்கடம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு வரும் பலவிதமான துன்பங்கள். ஹர அப்படின்னா வேரோடு அறுக்கிறது. வாழ்வில் நமக்காக வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கக்கூடிய chathurthi viratham அப்படின்றதுனால இதை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் வழிபாடு செய்தா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும் அப்படின்றது அனைவருக்குமே வந்து தெரியும். ஆனா இந்த நாள்ல இந்த ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தா விநாயக பெருமானுடைய அருளை பெறுவதோடு நாம நினைத்த காரியங்களும் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்தா ஆயுள் விருத்தி அடையும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், துன்பங்கள் விலகும். அதோடு விநாயகருக்குரிய மந்திரத்தை கோவிலுக்கு போய் விநாயகர் முன்னின்றோ அல்லது வீட்டில பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஒரே ஒரு முறை சொன்னால் கூட படிப்படியா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நினைத்த காரியம் கூடிய விரைவில் நினைத்தபடியே நடக்கும். சங்கடகர சதுர்த்தி என்று நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த விநாயக பெருமானுடைய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரிய கர்த்தாய சகல சித்திகராய சர்வஜன வசிகரணாய ருணமோச்சன வல்லபாய க்ரீம் கம் கணபதயே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒன்பது முறை உச்சாடனம் பண்றது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. உங்களால் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணிக்கலாம். இந்த கணபதி மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி திதி முடிகிறதுக்குள்ள, அதாவது காலையிலிருந்து மாலை நேரத்துக்குள்ள இரவு பத்தரை மணிக்குள்ள ஒரு முறையாவது நீங்க வந்து சொல்லணும். முடிஞ்சவங்க காலை மாலை ரெண்டு வேளையும் சொல்றது சிறப்பானது. சுபகாரியங்கள், மங்கள நிகழ்வுக்கான ஏற்பாடுகள், புதிய ஆடைகள் வாங்குறது, புதிய தொழில் துவங்குவது அப்படின்னு எந்த சுபகாரியம் துவங்குவதா இருந்தாலும் மகா சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு துவங்கலாம். அப்படி செய்தா வீட்டில இனி தொடர்ந்து சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நல்லபடியாக இங்க சொல்லப்பட்ட இந்த மூணு விதமான தகவலையும் வந்து நீங்க பயன்படுத்திக்கிறீங்க.
மகா சங்கடஹர சதுர்த்தி நாள் இன்னைக்கு விநாயக பெருமான வழிபாடு செய்து அனைவரும் விநாயகருடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.